Praise the Lord. இயேசுவின் நாமம் எப்படிப்பட்டது? அப்போஸ்தலர் 3:16 வியாதிகளை சுகப்படுத்தும் நாமம். அப்போஸ்தலர் 10:43 பாவங்களை மன்னிக்கிற நாமம். மார்க் 16:17-18 சாத்தான் மீது அதிகாரம் செலுத்தும் நாமம். யோவான் 14:13-14 தேவைகளை சந்திக்கும் நாமம். அப்போஸ்தலர் 16:18 அசுத்த ஆவிகளிடமிருந்து விடுதலை தரும் நாமம். 1 கொரிந்தியர் 6:9-11 படி நம்ம எல்லாம் நீதிமான்களாக மாற்றும் நாமம். 1 கொரிந்தியர் 15:57 படி எல்லாவற்றிலும் வெற்றி தரும் நாமம். மார்க் 16:17-18 படி இயற்கை மீது அதிகாரம் தரும் நாமம். இயேசு கிறிஸ்து அந்த பேருக்கே ஒரு வல்லமை இருக்குங்க. இயேசு என்ற நாமத்தை நீங்க சொல்லும்போது அவர்கிட்ட இருந்து ஒரு சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் நீங்க பெற்றுக்கொள்றீங்க. இயேசுவின் நாமம் உங்களை விடுதலையாக்குங்க. இயேசு அப்படின்னு உங்க வாயில நீங்க சொல்றப்பவே அந்த விடுதலையை நீங்க உணர்வீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். Praise the Lord.